கணமொழி கண கட்டமைப்பு முறையில் எழுதுதல் பயிற்சி. Set theory, writing in a set builder form exercise. ஐந்தாவது வினா. பின்வரும் கணங்களை கண கட்டமைப்பு முறையில் எழுதுக. வினாவை புரிதல், கண கட்டமைப்பு முறையில் எழுதுதல், விடை பகர்தல். First subdivision. B என்பது ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் தொகுப்பு. B is a set of element X. அங்கு X என்பது ஒரு நாள் போட்டியில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்கள். இது கணத்துக்குள்ள. இரண்டாவது subdivision. C is a set of elements one by two, two by three, three by four, etcetera. இது ஒன்னு பை ஒன்னு பிளஸ் ஒன்னு, ரெண்டு பை ரெண்டு பிளஸ் ஒன்னு, மூணு பை மூணு பிளஸ் ஒன்னு இந்த வடிவத்தில் இருக்கா? இருக்கு. இத n by n plus ஒன்னு அப்படின்னு ஒரு பொது வடிவத்துக்கு மாத்திக்குவோமா? மாத்திக்கிறோம். இதுல என்னங்கிறது இயல் எண். ஏன்னா முதல் எண் ஒன்னுல இருந்து தான் தொடங்குது. So C is a set of element Y. இங்கு Y என்பது n divided by n plus one மற்றும் n belongs to natural number. இதுதான் Set builder form. மூணாவது சப்டிவிஷன். D D செட்டுக்குள்ள பாருங்க. ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்களின் தொகுப்பு. D is a set of element X. இங்கு X என்பது ஓர் ஆண்டின் தமிழ் மாதங்கள். இதுதான் set builder form. Fourth subdivision. E is a set of elements. செட்டுக்குள்ள ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம். ஒற்றை எண்ணா இருக்கணும், முழு எண்ணா இருக்கணும், அதுவும் ஒன்பதுக்கு கீழே இருக்கணும். So E is a set of element X. இங்கு X என்பது ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம். ஆறாவது வினா. பின்வரும் கணங்களை விவரித்தல் முறையில் எழுதுக. டிஸ்கிரிப்டிவ் ஃபார்ம்ல கொண்டுட்டு வர்றோம். வினாவை புரிதல், விவரித்தல் முறையை அறிதல், விடை பகர்தல். First subdivision. P is a set of element January, June, July. இதுல ஜனவரியில ஜேல ஆரம்பிக்குது, ஜூன் ஜேல ஆரம்பிக்குது, ஜூலை ஜேல ஆரம்பிக்குது. வேற ஏதாவது மாதங்கள் ஜேல ஆரம்பிக்குதா? இல்ல. சோ பி என்பது ஜே என்ற எழுத்தில் தொடங்கும் ஆங்கில மாதங்களின் தொகுப்பு.
ரெண்டாவது subdivision, Q is a set of elements ஏழு, பதினொன்று, பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஒன்பது. இது எல்லாமே பகா எண்கள். ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கிற பகா எண்கள். சோ இங்க Q அப்படிங்கிறது ஐந்துக்கும் முப்பத்தி ஒன்றுக்கும் இடைப்பட்ட பகா எண்கள்னு சொல்லிக்கலாமா? சொல்ல முடியும். சோ Q என்பது ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்றுக்கு இடைப்பட்ட பகா எண்களின் கணம். மூன்றாவது subdivision, R is a set of element X. இங்கு X belongs to N, capital N, natural number மற்றும் X less than five. அஞ்சை விட சின்னது, அதே நேரம் இயல் எண். அப்ப X ஓட மதிப்பு என்னென்ன வரும்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு வரும். R என்பது ஐந்தை விட சிறிய இயல் எண்களின் கணம். Fourth subdivision, S is a set of element X. இங்கு X ஓர் ஆங்கில மெய்யெழுத்து. S என்பது ஆங்கில மெய்யெழுத்துக்களின் கணம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?